பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் எல்லாருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். கடந்த பல வாரங்களாக ஜெபத்தை குறித்த கேள்வி பதில்களை தொடர்ச்சியாக நம்ம தியானித்து கொண்டு வந்தோம். ஜெபத்தை பற்றின உங்களுடைய கேள்விகளுக்கு பதில் அளிக்க தேவன் கிருபை கொடுத்தார். என்னால் தெரிந்த அளவு முடிஞ்ச அளவு சொல்லியிருக்கிறேன். ஆனால் நிறைய பேர் ஆசீர்வதிக்கப்பட்டதாக, ஜெபத்தை பற்றின பல சந்தேகங்கள் தெளிவாகிவிட்டதாக போகிற இடெல்லாம் சொல்கிறாங்க. அதை கேட்கும்போது உள்ளத்தில் மகிழ்ச்சி வருகிறது. ஆண்டவரை நான் துதிக்கிறேன். இந்த நாளில் கடைசியாக ஜெபத்தை பற்றின சில கேள்விகளை நானே எழுப்பி அதற்கு தெளிவான பதில் சொல்லி இந்த ஜெபத்துக்கான கேள்வி பதில் நிகழ்ச்சியை முடிக்கப் போகிறோம். என்னுடைய ஜெபம் கேட்கப்பட நான் என்ன செய்யணும்? எப்படி ஜெபித்தால் என் ஜெபம் கேட்கப்படும்? ஆண்டவர் என் ஜெபத்திற்கு பதில் தருவார். மார்க் 11ஆம் அதிகாரம் 11, 25, 26 பாருங்க. நீங்கள் நின்று ஜெபம் பண்ணும்போது ஒருவன் பேரில் உங்களுக்கு யாதொரு குறை உண்டாயிருக்குமானால் பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதா உங்கள் தப்பிதங்களை உங்களுக்கு மன்னிக்கும்படி அந்த குறையை அவனுக்கு மன்னியுங்கள். நீங்கள் மன்னியாதிருப்பீர்களேயானால் பரமபிதாவும் உங்கள் தப்பிதங்களை மன்னியாதிருப்பார். அப்போ இயேசுவே சொல்றார், நீங்கள் நின்று ஜெபம் பண்ணும்போது, ஜெபிக்கும் போது கவனிக்க வேண்டிய இன்னொரு காரியம், யார் மீதாவது வருத்தம் இருக்குதா, யார் மீதாவது கசப்பு இருக்குதா, யார் மீதாவது எனக்கு ஒரு வேதனை இருக்குதா என்று சொல்றார். அதாவது ஒருவன் பேரில் உங்களுக்கு யாதொரு குறை உண்டாயிருந்தாலும், உங்க வீட்டுக்குள்ள கூட இருக்கலாம், கணவர் சொன்ன வார்த்தையினால வருத்தம், மனைவியனுடைய நடக்கையினால துக்கத்தை உண்டாக்கிட்டா, அல்ல மாமியார், மருமகள், பெற்றோர், பிள்ளைகள், சொந்தங்கள், பந்தங்கள், யாரோ ஒருத்தர் உங்களை துக்கப்படுத்திட்டாங்க, காயப்படுத்திட்டாங்க, அவங்களை குறித்த ஒரு வருத்தம், இந்த ஆள் இப்படி பண்ணிட்டாரே, இவங்க இப்படி என்ன பேசிட்டாங்களே, அவங்களை குறித்த ஒரு வருத்தம் அப்படி கசப்பா வெறுப்பாய் மாறுகிறது. அவங்கள பார்த்தாலே பிடிக்கலை, அவங்கள்ட்ட அன்பா பேச முடியல, முகத்தை திருப்பி கொண்டு போயிடுறீங்க. அப்போ அவங்களை குறித்த வருத்தம் உள்ளத்திலே வந்து விட்டது. உங்கள் சபையில் இருக்கலாம். இப்போதான் சபையில் அரசியல்லாம் பண்ணுறாங்கல்ல, அதில் வந்து இவர் எனக்கு ஆப்போசிட்டு, இவங்க எனக்கு ஆப்போசிட்டு, எனக்கு ஓட்டு போடல, ஒரு வருத்தம். யாரோ பேசின சில வார்த்தை, வேலை செய்கிற இடத்துல மேல் அதிகாரியினுடைய வார்த்தைகள், பிஸ்னஸ் பண்ணுற இடத்துல, ஊழியம் செய்கிற இடத்துல யாரோ ஒருத்தரால் நீங்கள் காயப்பட்டு வருத்தப்படுத்தப்பட்டு வேதனைப்படுத்தி அவமானப்படுத்தப்பட்டு இருக்கலாம். அவங்களை குறித்த வருத்த உள்ளத்தில் இருக்கலாம். ஆண்டவர் சொல்கிறாரு, உன் இருதயத்தில் அந்த கசப்பு என்கிற வேர், மற்றவங்க மேலே ஒரு வருத்தம் என்கிற துக்கம் இருந்தால் உன் ஜெபம் கேட்கப்படாத மகளே, ஜெபம் கேட்கப்படாத மகனே. அதனால் என்ன பண்ணுறது? மன்னிச்சிரு அன்று சில முதல்ல மன்னிச்சிரு. அவங்க உங்களை துக்கப்படுத்திட்டாங்க, அவங்க தப்பு தான் பண்ணாங்க, உங்களை வேதனை தான் படுத்தினாங்க, அவங்க செய்த தப்பு தான். ஆனால் ஆண்டவர் சொன்ன, ஏன் மன்னிச்சிரு.
அவங்கள மனப்பூர்வமாக நீங்கள் மன்னிச்சிருங்க. ஆண்டவர் என்னை காயப்படுத்தினாங்க, துக்கப்படுத்தினாங்க, அவமானப்படுத்தினாங்க, ஆனாலும் நான் மனப்பூர்வமாய் அவர்களை இயேசுவின் நாமத்தில் மன்னிக்கிறேன். இருதயத்தில் இருந்த அந்த வருத்தத்தை எடுத்து போடும், அந்த கசப்பை எடுத்து போடும், தேவ அன்பினால் நிரப்பும். மன்னிக்கிற இருதயம் எப்போ வரும்? இயேசுடைய அன்பு நம்முடைய உள்ளத்தில் ஊற்றப்பட்டால். என்னால் அவர்தான் மன்னிப்புக்கு உதாரணம். சிலுவையில் அவமானப்படுத்தப்பட்டு நிந்திக்கப்பட்டு அவர் அறையப்பட்டு ரத்தம் சிந்தப்பட்டு கொண்டிருக்கும் போது கூட பிதாவே இவர்களுக்கு மன்னியும். அவங்க யாரும் மன்னிப்பு கேட்கல, ஆனால் இவர் மன்னியும் என்று சொல்லுகிறார். சிலர் சொல்லுவாங்க, அவங்க வந்து மன்னிப்பு கேட்டால் நான் மன்னிச்சிடுறேன். இல்லை இல்லை, அவங்க மன்னிப்பே கேட்காட்டாலும் நீங்கள் மனப்பூர்வமாக மன்னிச்சிட்டிங்கன்னா உங்கள் இருதயம் சுத்தமாயிரும். உங்கள் இருதயத்தில் கசப்பு இருக்காது, உங்கள் இருதயம் ஃப்ரீ ஆயிருமா. நீங்கள் தேவனோட ஈஸியாக கனெக்ட் பண்ணி அவரோட பேசி அற்புதத்தை பெற முடியும். இல்லாவிட்டால் உங்களுக்கு தான் நஷ்டம். ஏன்னா உங்களுடைய உள்ளத்தில் கசப்பும் வெறுப்பும் தேவனோட உள்ள ஐக்கியத்தை அதை தடை செய்துவிடும். நீ உங்கள் ஜெபத்துக்கு தான் பதில் வராமல் போய்விடும். இயேசுவே சொல்லுகிறார், நீங்கள் நின்று ஜெபம் பண்ணும்போது யார் மீதாவது வருத்தம் இருக்குதா, உள்ளத்தில் கசப்பு இருக்குதா, அவங்க உங்களை துக்கப்படுத்திட்டாங்களான்னு சொல்கிறாரு, மனப்பூர்வமாக மன்னிச்சிருங்க. சிலர்கிட்ட மன்னிப்பு கேட்க வேண்டியது வரும். சிலரை நீங்கள் மன்னிக்கணும், சிலர் உங்களால் பாதிக்கப்பட்டிருப்பாங்கல்ல, அப்படி மன்னிப்பு கேட்டிங்கன்னா உடனே ஆண்டவர் பதில் தருவார். நான் ஏற்கனவே சொன்னது தான், இன்னொரு முறை சொன்னால் உங்களுடைய உள்ளத்தில் ஆழமாய் பதியும். என்னுடைய ஊழியத்தின் ஆரம்ப காலத்தில் ஒரு சபை, நான் போன சபையில், அந்த சபையில் இருந்த ஒருவர், ஒரு முக்கியமான நபர், என்னை குறித்து இல்லாத போலெல்லாம் பேசிவிட்டார். நான் சொல்லாததை சொன்னதா, செய்யாததை பொய்யான காரியம். அவர் வந்து பேசி சபையிலெல்லாம் அந்த செய்தி பரவி விட்டது. நிறைய பேர் வந்து விசாரிக்கிறாங்க, யார் சொன்னது, யார் சொன்னது, அப்படி ஒன்றும் இல்லையேன்னா அவங்க தான் சொன்னாங்கன்னு சொல்லி. இப்போ உட்காந்து வீடியோவில் பேசிகிட்டு இருக்காங்கல்ல, இப்போ வந்து யூடியூப்பில் உட்காந்து பேசிக்கிட்டே இருக்கிறான், பொய்யான காரியத்தை எல்லாம் சொல்லி பரப்பி அது மூலமாக பணம் சம்பாதிக்க. சிலருக்கு அது சந்தோஷம், இல்லாத பொல்லாத செய்தியை சொல்லி அதில் சந்தோஷப்படுவார். அது மாதிரி இல்லாத பொல்லாத பேசுனா மனசில் வருத்தம். அப்போ எப்படி இவர் என்னை பற்றி இப்படி பேசலாம், இல்லை பொய்யான காரியத்தை பேசி என்னை வேதனைப்படுத்தி எல்லாருக்கும் மத்தியில் அவமானப்படுத்திட்டாங்களேன்னு துக்கம். ஆனால் சர்ச்சுக்கு போனால் அவரை பார்த்து நானும் தோத்திரம் போடுவேன் ஐயான்னு அவரும் தோத்திரம் போட்டு கொள்வார். வெளியில தான் தோத்திரம், உள்ளத்தில் கசப்பு, அவரை குறித்த வருத்தம்.
ஒரு சமயம் அந்த மாதிரி சூழ்நிலையில் ஒரு கூட்டத்தில் பிரசங்கம் பண்ணி நான் அழைத்திருந்தார்கள். நான் வழக்கமாக உபவாசம் பண்ணி பகலெல்லாம் ஜெபம் செய்து ஆண்டவர் என்ன செய்தி சொல்லுகிறாரோ அதை போய் சொல்லுவது. அப்போ தெய்வ சமூகத்தில் உபவாசத்தோடு காத்திருந்து ஜெபிக்கிறேன். இன்றைக்கு மாலையில் கூட்டத்தில் நான் பிரசங்கம் பண்ணணும், நான் என்ன செய்தி கொடுக்கணும், ஆண்டவரை என்னோடு பேசுங்க அப்படின்னு சொல்லி காத்திருக்கிறேன். ஆண்டவருடைய முகமே எனக்கு மறைக்கப்பட்டு போச்சு. இது அவருடைய பிரசன்னத்தை உணர முடியல, அவருடைய முகத்தை பார்க்க முடியல. அதனால எனக்குள்ளே தடுமாற்றம். அதனால் பாட்டு பாடி பார்க்குறேன், துதிச்சு பார்க்குறேன், ஜெபித்து பார்க்குறேன். ஒரு மணி நேரமாகி விட்டது, தேவ பிரசன்னத்தை உணர முடியலை. அவருடைய பிரசன்னத்துக்குள்ளே நுழையாட்டா என்னால் ஜெபிக்கவே முடியாது. சும்மா பேருக்காக ஜெபிச்சுட்டு வருவதல்ல, அவரை உணர்ந்து ஜெபிக்கணும். அவர் பக்கத்தில் இருக்கிறார், என் ஜெபத்தை கேட்கிறார், பதில் தருவார் என்ற ஒரு எக்ஸ்பீரியன்ஸோடு ஜெபிச்சாதான் அந்த ஜெபம் வல்லமை உள்ளது, பதில் வரும். எனக்கு அப்படி தான் ஜெபம் பண்ணி பழக்கம். அவருடைய பிரசன்னத்தை உணராட்டா எப்படி ஜெபம் பண்ணி அது பிரயோஜனம் இல்லையே. அப்போ அவருடைய பிரசன்னத்தை உணர முடியலை. ஒரு மணி நேரம் கடந்து விட்டது, எனக்குள்ள தடுமாற்றம், கலக்கம் வந்தது. அப்போ ஆண்டவர்கிட்ட மறுபடியும் ஜெபித்த போது, ஆண்டவரே ஏன் என்னோட நீங்கள் பேச மறுக்கிறீங்க? ஏன் உங்களுடைய பிரசன்னத்தை என்னால் உணர முடியலை? ஏன் நான் உங்களை தரிசிக்க முடியலை? உங்களோடு கூட ஒரு கனெக்ஷன் உண்டாக முடியலை, என்ன தடை ஆண்டவரே என்று ஜெபித்த போது, நான் அதை கேட்டபோது தான் ஆண்டவர் பேச ஆரம்பித்தார். மகனே, உன் இருதயத்தின் ஆழத்தை பார், அதுக்குள்ளே கசப்பு இருக்கிறது, அந்த மனிதரை குறித்த வெறுப்பு இருக்கிறது. உன் உள்ளத்துக்குள்ள அவரை குறித்து கசப்பை வைத்து கொண்டிருந்தால் நான் எப்படி உன்னோடு பேச முடியும்? நான் எப்படி உன்னோடு கூட பேசி பழகி பதில் சொல்ல முடியும்? அப்ப ஆண்டவர் சொன்னார், நீ போய் ஒப்புரவாயிட்டு திருப்பி வா, அந்த காரியத்தை சரிப்படுத்திட்டு வா, நான் உன்னோடு பேசுகிறேன், உனக்கு செய்தியை நான் வெளிப்படுத்தி காண்பிக்கிறேன் என்று. நான் யோசித்து பார்க்குறேன், என்னடா இது ஆண்டவர், சரி மன்னிச்சிருப்பா அப்படின்னு சொல்லிட்டா பரவாயில்ல, போய் ஒப்புரவாயிட்டு வான்னு சொல்கிறாரே, அவர்கிட்ட போய் மன்னிப்பு கேட்டு ஒரு ரெக்கன்சைல் பண்ணிட்டு வான்னு சொல்கிறாரே, இது எவ்வளோ கஷ்டம் இல்லை? ஒரு ஆள்கிட்ட போய் என்னை மன்னிச்சிருங்க, உங்களை பற்றி எனக்கு ஒரு தவறான எண்ணம் இருந்துச்சு, ப்ளீஸ் ஃபர்கிவ் மீ அப்படின்னு கேட்டுறது சாதாரண விஷயமா? ரொம்ப கஷ்டம் இல்லை? நான் சொல்கிறார், நீ போயிட்டு ஒப்புரவாயிட்டு வான்னு சொல்கிறார். நான் யோசித்து பார்க்குறேன் என்ன பண்ணலாம் அப்படின்னு. எனக்கு ஒரு ஆலோசனை தெரிந்தது. நம்ம தான் ஆண்டவருக்கு ஆலோசனை சொல்கிற ஆட்கள் ஆச்சு இல்லை. நான் ஆண்டவரை பார்த்து சொல்கிறேன், ஆண்டவரே நான் அவரை பற்றி எதுவும் தப்பாக பேசலை, நான் சர்ச்சுக்கு போகிற வரேன், என்னுடைய காரியம் தான் இருக்குது, அவர் தான் என்னை குறித்து தப்பாக பேசினார்.
எல்லாம் போய் பேசி வருத்தப்படுத்தினார். அப்போ அவர் தானே ஏன்ட்ட மன்னிப்பு கேட்கணும்? அவர் தான் என்னை துக்கப்படுத்தினார், அவர் தான் இல்லாத பொல்லாத பேசினார், அவரால் தான் நான் பாதிக்கப்பட்டேன். அப்போ அவர் தானே ஏன்ட்ட மன்னிப்பு கேட்கணும்? ஆண்டவருக்கு ஆலோசனை இல்லை, நம்ம அப்படிதான் சொல்லுவோம். சில சமயம் வந்தால் ஆண்டவருக்கு ஆலோசனை சொல்லுவோம். இல்லை ஆண்டவர் அப்படி கிடையாது, அவ தான் தப்பு, அவன் தான் தப்பு, என் கணவர் தான் தப்பு ஆண்டவரே, என் மனைவி தான் சரியில்லை, நான் என்ன பண்ண முடியும் அப்படின்னு. அது மாதிரி தான் நான் சொன்னேன். ஆண்டவர் சொன்னார், அதெல்லாம் எனக்கு தெரியும், நீ என்னுடைய ஊழியக்காரன் என்பதை நிரூபிக்கும்படி, நீ என்னுடைய பிள்ளை என்பதை நிரூபிக்கும்படி முதல் ஸ்டெப்பை நீ தான் எடுத்து வைக்கணும். ஃபஸ்ட்டு ஸ்டெப் நீ எடுத்து வை, நீ போய் ஒப்புரவாயிட்டு வா, அப்புறம் நான் உன்கிட்ட பேசுகிறேன்னு சொன்னார். அவர் ரொம்ப ஸ்ட்ரிக்டானவர். அவர் சொல்லிட்டு அவர் மாறவே மாட்டார். நம்ம தாழ்த்தி, சரி ஆண்டவரே, நான் முழங்கால் போட்டு என்னை கிருபை தாங்க, கிருபை தாங்க, கிருபை தாங்க ஆண்டவரே, என்னை தாழ்த்த கிருபை தாங்க, போய் மன்னிப்பு கேட்க கிருபை தாங்க, உதவி செய்யுங்கன்னு ஜெபம் பண்ணிட்டு பைபிள் எடுத்துக்கொண்டு நடந்து அந்த வீட்டுக்கு போனேன். நேரம் அந்த வீட்டுக்கு போய் கதவை தட்டினேன். அவர் தான் கதவை திறந்து பார்த்தார். என்ன அப்படின்னு கோபமாக தான் கேட்டார். என்ன அவருக்கு ஏதோ என் மேலே ஏதோ ஒரு வருத்தம், எனக்கு தெரியல. நான் ஒன்றும் அவர் சண்டை போட்டு இல்லை, பேசினதில்லை. சிலருக்கு காரணம் இல்லாமல் பகைப்பாங்க தெரியுமா? காரணம் இல்லாமல் பேசுவாங்க தெரியுமா? சிலர் சொல்லுவாங்க, இந்த ஆள் உங்களுக்கு யூடியூப்பில் இப்படி பேசுகிறாருன்னா அவர் யாருன்னு எனக்கு தெரியாது, பேரெல்லாம் சொல்லுவாங்க, நான் அவரை பார்த்ததும் இல்லை, பேசினதும் இல்லை, ஏன் அப்படி பேசுகிறாரு எனக்கு தெரியல. அப்படி சிலர் இருக்காங்கல்ல, மற்றவங்களை துக்கப்படுத்தி சந்தோஷம் பார்க்கான்ங்கிறவங்க. அந்த மாதிரி அவருக்கு கோபம். ஏன் என் மேலே அவருக்கு கோபம் தெரியல. நான் என்னை தாழ்த்தி சொன்னேன், ஐயா, அதாவது நான் உங்களை நேசிக்க முடியாதபடி உங்களை குறித்த ஒரு கசப்பு என் உள்ளத்தில் வந்துட்டு, தயவுசெய்து என்னை மன்னித்து கொள்ளுங்கள். ஆண்டவர் என்னை உணர்த்தினதுனால மன்னிப்பு கேட்க நான் வந்திருக்கிறேன். நான் ஏதாவது உங்களை துக்கப்படுத்தி வேதனைப்படுத்தியிருந்தா மன்னிச்சிருங்க அப்படின்னு கை கூப்பி கேட்டேன். அவ்வளோதான். அவர் என் கையை பிடிச்சிட்டு அழ ஆரம்பிச்சிட்டாரு. பெரியவர் அழுகிறார், கண்ணீர் வடித்து. இல்லை, நான் தான் தப்பு பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிரு. அவர் தன்னை தாழ்த்தி, அப்போ ஆவியானவர் இங்கே பலமாய் கிரியை செய்தார். ஒரு நல்ல அன்பு ஐக்கியம் எங்களுக்குள்ளே உண்டானார். அதன் பிறகு பாருங்க, எனக்காக ஜெபிக்கிற ஒரு நல்ல ஒரு தகப்பனாராய் கர்த்தர் எனக்கு மாற்றி கொடுத்தார். அதன் பிறகு எங்களுக்குள்ள அன்பு ஐக்கியம் அதிகமாயிற்று. அதன் பிறகு எனக்குள்ள என்ன சந்தோஷம் தெரியுமா? அந்த சந்தோஷம் சொல்லவே முடியாத சந்தோஷம். நான் போய் என்னை தாழ்த்தி மன்னிப்பு கேட்டுட்டு அவர் மன்னிச்சுட்டார். பெரிய மகிழ்ச்சி. வீட்டில் வந்து நான் முழங்கால் படியிடுகிறேன். ஆண்டவர் பேச ஆரம்பித்தார். நீ உன்னை தாழ்த்தி என் வசனத்துக்கு கீழ்ப்படி ஒப்பு கொடுத்ததுனால நான் இதெல்லாம் உனக்கு சொல்றேன்னு சொல்லி இந்த வார்த்தையை பிரசங்கம் பண்ண இன்ன அற்புதம் நடக்கும் என்னை தைரியப்படுத்தி ஆண்டவர் அனுப்பினார்.
அப்போ நம்மை தாழ்த்தி இருதயத்தில் யார் மேலேயும் கசப்பு இல்லாத அளவிற்கு காத்து கொள்ளணும். அதுக்கு பிறகு யார் என்னை பற்றி என்ன திட்டினாலும் ஏசினாலும் பேசினாலும் எழுதினாலும் அந்த உள்ளத்துக்குள்ளே அது வருத்தம் வராமல் காத்துக்கொள்ள நான் ஜெபம் பண்ணுவேன். ஆண்டவரே, அவங்கள மனப்பூர்வமாக மன்னிக்கிறேன், அவங்கள மன்னிச்சிருங்க, அவங்கள குறித்த வருத்தம் உள்ளத்தில் வரக்கூடாது, கசப்பு வரக்கூடாது, நான் அவங்களையும் நேசிக்கணும், மன்னிக்கிற ஆண்டவரேன்னு சொல்லிட்டு நான் கடந்து போவேன். அதை நம்ம காத்துக்கொள்ளணும். நம்முடைய இருதயம் தேவ அன்பினால் எப்பவுமே நிறைந்திருக்க நீங்கள் காத்துக்கொள்ளணும். யார் மேலேயும் கசப்பு வெறுப்புக்கு இடம் கொடுக்காவிட்டால் உங்களுடைய ஜெபம் இனிமையாக இருக்கும். நீங்கள் போய் முழங்கால் போட்ட உடனே அவருடைய பிரசன்னத்தை உணர முடியும், உடனே அவரோடு தொடர்பு கொள்ள முடியும். அதனால் தேவனோடு உள்ள ஐக்கியமும் சரியாக இருக்கணும், மனிதரோடு உள்ள ஐக்கியமும் சரியாக இருக்கணும். அதான் சிலுவை. சிலுவை வந்து இப்படி ஒரு மரம், இப்படி ஒரு மரம் இல்லை. இந்த மரம் எதை குறிக்கிறது? நீ தேவனோடு ஐக்கியம் சரியாக இருக்கணும், உன் இருதயம் சுத்தமாக இருக்கணும், பாவத்துக்கு இடம் கொடுக்கக்கூடாது. இந்த மரம் எதை குறிக்கிறது? மனுஷர்களோடு நீ அன்பா ஐக்கியமாக இருக்கணும், கசப்பு வெறுப்பு சண்டையெல்லாம் இருக்கக்கூடாது. எல்லாரும் கூட அன்பாக இருந்துட்டீங்கன்னா உங்களுடைய ஜெபத்துக்கு உடனே பதில் வரும். ஏன் ஜெபத்துக்கு பதில் வரல தெரியுதா உங்களுக்கு? யோசோதித்து பாருங்கள் உங்களுடைய இருதயத்தை. யார் மீத பகை, வைராக்கியம், சண்டை, கசப்பு வச்சிருக்கிறீங்களா? ஒப்புரவாகி தாழ்த்தி சரிப்படுத்தி கொள்ளுங்க, மன்னிச்சிருங்க. உடனே ஆண்டவர் பேசுவார், இடைபடுவதை பார்க்க முடியும். புரிந்து கொண்டீங்களா? அப்போ ஜெபத்தை பற்றி என் ஜெபம் கேட்கப்படணும்னா சும்மா போய் ஆண்டவர்கிட்ட போய் என்ன கேட்டாலும் தந்துருவார்னு அப்படி போய் ஜெபிக்கிற அப்படின்னு இல்லை. இதெல்லாம் கவனிக்கணும். இதெல்லாம் வேத வசனம். ஏன் ஜெபத்துக்கு பதில் வர மாட்டேங்குது, இவ்வளோ ஜெபிச்சுட்டேன்னா இதெல்லாம் செக் பண்ணுங்க. செக் பாயிண்ட் எழுதி வைத்து கொண்டு இந்த வசனத்தை வைத்து உங்களை சோதித்து பார்த்து ஜெபிக்க. நான் வந்து ஜெபிக்கும் போது இதெல்லாம் கவனிப்பேன். இதெல்லாம் ஆண்டவர் என்னை கற்றுக் கொடுத்தது. இதெல்லாம் கவனித்து ஜெபிச்சாதான் ஜெபத்துக்கு பதில் வரும் என்று சொல்லி. சரியா? இப்போ ஜெபம் பண்ண போகிறோம். கண்களை மூடிக்கொள்ளுங்க. இருதயத்தில் ஏதாவது குறை இருக்குது, பாவம் இருக்குது, ஆண்டவருடைய பிரசன்னத்தை உணர முடியலன்னா இருதயத்தில் கை வைத்து, ஆண்டவரே இயேசுவே என் பாவத்தை மன்னிங்க, உங்கள் ரத்தத்தினால் என்னை கழுவுங்க, எனக்குள்ள கோபம், எரிச்சல், பகைகள், சண்டைகள் இந்த மாதிரிலாம் இருக்குது, என்னை மன்னிச்சிருங்கன்னு சொல்லி கேளுங்க. அன்னைக்கு யாரையாவது மன்னிக்கணுமான ஆண்டவரே அவங்களை குறித்த கசப்பு இருக்குது, வெறுப்பு இருக்குது, அந்த நான் மனப்பூர்வமாக மன்னிக்கிறேன், இனி அந்த கசப்புக்கு இடம் கொடுக்க மாட்டேன், என் உள்ளத்தை விட்டு கசப்பான வேற எடுத்து போடும் அப்படின்னு ஜெபம் பண்ணுங்க. நான் விசுவாசிக்கிறேன், இப்போ சுகத்துக்காக ஜெபிக்க போகிறேன், பெற்றுக்கொள்ள போகிறேன், நான் இந்த காரியத்துக்கு ஜெபிக்க போகிறேன், அற்புதம் நடக்கும், நான் விசுவாசிக்கிறேன்னு சொல்லுங்க. இது உம்முடைய சித்தம் என்பதை நான் அறிந்து கொண்டேன், வசனத்தின் மூலமாய், ஆவியானவர் மூலமாய். அதனால நான் தைரியமாக ஜெபிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஜெபிங்க, ஜெபிங்க, வாய் திறந்து இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த காரியத்தில் அற்புதம் நடப்பதாக, சுகம் உண்டாவதாக, விடுதலை உண்டாவதாக, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வழி திறக்கப்படுவதாக. இப்பொழுது, இப்பொழுது நசரேயனாகிய இயேசுவின் நாமத்தில் ஆண்டவரே, நான் ஜெபிக்கிற காரியத்தில் ஒரு அற்புதத்தை நான் எதிர்பார்க்கிறேன். என் ஜெபத்தை நீர் கவனமாய் கேட்கிறீர். என் ஜெபத்திற்கு பதில் தருகிறீர். நான் அதை விசுவாசித்து இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் ஜெபிக்கிறேன். இந்த பொல்லாத வியாதி இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் விலகட்டும். இந்த பொல்லாத ஆவி இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் விலகி போகட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் தடைகள் விலகி காரியங்கள் வாய்க்கட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் கர்ப்பத்தின் ஆசீர்வாதம் உண்டாகட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் குடும்பத்துக்குள்ளே சமாதானம், அன்பு, ஐக்கியம் உண்டாகட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் எல்லாரும் ரட்சிக்கப்பட்டு என் குடும்பமே சாட்சியா நிற்கும்படியான ஆவிக்குரிய மாற்றம் உண்டாகட்டும். என்னுடைய வியாபாரம் இயேசுவின் நாமத்தில் ஆசீர்வதிக்கப்படட்டும். வேலையில உயர்வு இயேசுவின் நாமத்தில் உண்டாகட்டும். படிப்பிலே வெற்றி இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உண்டாக நான் ஜெபிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில், இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அற்புதம் நடப்பதாக. என் குடும்பத்தில் இருக்கிற எல்லா போராட்டங்களும் இயேசுவின் நாமத்தில் விலகட்டும். உம்முடைய ரத்தத்தை இந்த வீட்டுக்குள்ளே தெளித்து நான் ஜெபிக்கிறேன். உம்முடைய பிரசன்னத்தினால் என் வீடு நிரப்பப்பட்டு இப்பொழுது உம்முடைய ஆசீர்வாதமும் அற்புதங்களும் என் வீட்டில் நடக்கட்டும். ஆண்டவரே, இந்த காரியத்தில் ஒரு அற்புதத்தை நான் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் எதிர்பார்க்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அற்புதம் நடப்பதாக. ஆண்டவர் ஜெபத்தை கேட்டதற்காய் ஸ்தோத்திரம். பதில் கொடுத்து விட்டதற்காய் ஸ்தோத்திரம். பெற்றுக்கொண்டேன் என்று நான் விசுவாசிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென்.